வணக்கம். 3 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் லாவண்யா ஸ்ரீராம். தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். செந்தில் பாலாஜி ஜாமீன் வழக்கில் மீண்டும் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். வெள்ளிக்கிழமை விரிவாக விளக்கமளிப்பதாக அமலாக்கத்துறை கூறியதை ஏற்க நீதிபதிகள் மறுப்பு. சோப்பு மற்றும் நகைகளை வாங்கி விற்கும் பிரபல நிறுவனங்களுக்கு எதிராக நடிகை தமன்னா வழக்கு. ஒப்பந்தத்தை மீறிய புகார் குறித்த வழக்கின் விசாரணையை செப்டம்பருக்கு ஒத்திவைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு எதிரொலி. லேட்டரல் என்ட்ரி முறையிலான அதிகாரிகள் நியமன விளம்பரத்தை ரத்து செய்தது மத்திய அரசு. லேட்டரல் என்ட்ரி முறையில் பணி நியமனம் செய்வது சமூக நீதி மீதான நேரடி தாக்குதல் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். SC, ST மற்றும் OBC பிரிவு அதிகாரிகளுக்கான வாய்ப்புகளை மறுப்பதாக மத்திய அரசு மீது குற்றச்சாட்டு. லேட்டரல் என்ற பாஜகவின் சதிகளை முறியடித்து அரசியலமைப்பு சட்டத்தையும் இடஒதுக்கீடு முறையை பாதுகாப்போம். 50% இடஒதுக்கீடு வரம்பை உடைத்து சாதி கணக்கின் அடிப்படையில் சமூக நீதியை உறுதி செய்வோம் என்றும் ராகுல்காந்தி உறுதி. மலேசிய பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் பெயரில் இருக்கை. டெல்லியில் மலேசிய பிரதமர் அன்வருடன் பிரதமர் மோடி நடத்திய பேச்சுவார்த்தையில் முடிவு. தஞ்சை அருகே பாப்பா நாட்டில் கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட இளம்பெண் மருத்துவமனையில் 6 நிமிடங்கள் மட்டுமே இருந்தார். யாரிடமும் சொல்லாமல் சென்றுவிட்டதால் முதலுதவி சிகிச்சை அளிக்க முடியவில்லை என பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனை விளக்கம். கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலை வழக்கில் நள்ளிரவு வரை வழக்கு பதியாதது ஏன்? உச்சநீதிமன்றம் கேள்வி. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திரைப்பட இயக்குநர் நெல்சன் மனைவியிடம் காவல்துறை விசாரணை. சம்போ செந்திலுடன் தொடர்புடைய வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணனுக்கு அடைக்கலம் கொடுத்தாரா என்ற சந்தேகத்தில் விசாரிக்கப்படுவதாக தகவல். கோவை, நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல் உள்ளிட்ட 14 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. 5 மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யும் எனவும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் கனமழை. நாகை மாவட்டம் திருக்குவளையில் மழையால் குளிர்ச்சியான சூழல். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் பாஜக MLA Vanathi Srinivasan சந்திப்பு. தொகுதி சார்ந்த பிரச்சினைகள் தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்ததாக பேட்டி.
முதலமைச்சரின் செயலாளர்களில் முதன்மை பொறுப்புக்கு பி. உமாநாத் நியமனம். முதல்வரின் 2 மற்றும் 3வது செயலாளர்களாக சண்முகம் மற்றும் அனு ஜார்ஜின் படிநிலைகளை உயர்த்தி தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உத்தரவு. நிதி மோசடி வழக்கில் தேவநாதனின் 5 வங்கிக் கணக்குகள் முடக்கம். மயிலாப்பூர் ஹிந்து பெர்மனன்ட் வண்டி ஃபண்ட் நிதி நிறுவனத்தின் வங்கிக் கணக்கையும் முடக்கியது பொருளாதார குற்ற தடுப்பு பிரிவு காவல்துறை. கருணாநிதியை வணங்கிவிட்டு அவரது கொள்கையை அண்ணாமலை எதிர்ப்பதை தமிழக மக்கள் ஏற்பார்களா? நியூஸ் 18இன் வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar கேள்வி.
இப்போ கலைஞருடைய நினைவிடத்துல போய் அவர் நிற்கிறாரு, முதல்வர் வந்து அவரை அழைக்கிறாரு, இவர் வணங்குறாரு. இப்போ நீங்க அந்த தலைவரை வணங்கிட்டு அந்த தலைவருடைய கொள்கையை வந்து நீங்க விமர்சனம் செஞ்சா தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஏத்துக்கிடுவாங்க?
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகே விளையாடிக் கொண்டிருந்த 1.5 வயது குழந்தையை கடித்த 5 நாய்கள் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்கு அனுமதி. சென்னை பூந்தமல்லியில் பகலில் சர்வசாதாரணமாக வீடுகளில் செல்போன்களை திருடும் மர்ம நபர். சிக்கிக் கொள்ளாமல் இருக்க வீட்டின் கதவை வெளியே பூட்டிவிட்டு செல்லும் திருடனுக்கு வலைவீச்சு. சிக்கிமின் பலூடார் பகுதியில் நிலச்சரிவு. மின் நிலையம் மண்ணால் மூடப்பட்ட பதற வைக்கும் காட்சி. சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறையின் விபத்தில்லா சென்னை திட்டத்திற்கு CSK ஆதரவு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீரர்கள் இணைந்து விழிப்புணர்வு வீடியோ வெளியீடு.
0 is good. 0 is good.
0 is good.
0 is good.
0 is good.
0 is good.
0 is good. 0 is good.
0 is good.
திரைப்படமாகிறது cricket வீரர் யுவராஜ் சிங்கின் வாழ்க்கை. ஹீரோவாக யார் நடிக்கப் போகிறார்கள் என எகிரும் எதிர்பார்ப்பு.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய வழக்கின் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளது. அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் சிறையில் உள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது செந்தில் பாலாஜி மீதான சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கை மட்டும் விசாரிக்கப் போகிறீர்களா அல்லது அவர் மீதான அனைத்து வழக்குகளையும் சேர்த்து விசாரிக்கப் போகிறீர்களா என அமலாக்கத்துறையிடம் நீதிபதிகள் மீண்டும் கேள்வி எழுப்பினர். இது தொடர்பாக அமலாக்கத்துறை தரப்பில் நீதிமன்றத்தில் சிறு குறிப்பு மட்டுமே தாக்கல் செய்யப்பட்டது. விளக்கமான ஆவணத்தை தாக்கல் செய்ய கூடுதல் அவகாசம் வேண்டுமென அமலாக்கத்துறை விடுத்த கோரிக்கையை ஏற்க நீதிபதிகள் மறுத்துவிட்டனர். செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். இந்த தீர்ப்பின் போது செந்தில் பாலாஜி மீதான அனைத்து வழக்குகள் குறித்தும் அமலாக்கத்துறை விசாரிக்கலாமா வேண்டாமா எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசின் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விஜயகாந்த் உள்ளிட்ட 3 தலைவர்களின் வீடுகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பை வாபஸ் பெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், விவரங்கள் என்ன?
முக்கிய அரசியல் கட்சி தலைவருடைய வீடுகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு தற்போது திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேமுதிகவுடைய பொதுச் செயலர் விஜயகாந்த், அதாவது பிரேமலதா விஜயகாந்த் வீட்டுக்கு அளிக்கப்பட்டிருந்த பாதுகாப்பானது திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது ஒரு துப்பாக்கி ஏந்திய காவலர்கள், 5 காவலர்கள் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் இருந்தார்கள். அவர்களுடைய பாதுகாப்பு தற்போது திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. அதே போல முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுடைய விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டிற்கு பாதுகாப்பானது வழங்கப்பட்டிருந்த நிலையில் அவருடைய இல்லத்திற்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பும் திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியுடைய தமிழக மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையுடைய வீட்டுக்கு அச்சுறுத்தல் காரணமாக பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்த நிலையில் அவருடைய வீட்டுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பும் தற்பொழுது திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து சுழற்சி முறையில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் 5 காவலர்கள் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்பொழுது பாதுகாப்பானது திரும்ப பெறப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.